எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை பயன்படுத்தி ஒரு முருங்கைக்கீரை பொரியல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த பொரியல் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வந்து நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். வெறும் வாணலியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். கலர் மாறி இந்த அளவுக்கு வருது இல்லையா, இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா மிக்சியில் விப்பரில் போட்டு லைட்டாக கிரைண்ட் பண்ணி எடுங்க. கண்டினியூஸாக ஓட விட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஆயில் க்ரியேட் ஆகி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ பவுட்ரு ஆக்கிறதுக்கு ஆற வச்சதுக்கப்புறமா லைட்டாக விப்பரில் 2 வாட்டி எடுத்திங்கன்னா குறை குறைன்னு உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா வெடிக்க விடுங்க. வெடித்ததுக்கப்புறமா ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல்லை வந்து நான் நீட் நீட்டாக கீறி வச்சுருக்கிறேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பல் வந்து முருங்கைக்கீரைக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் வாய்வு. ஸோ அதனால் பூண்டு கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும். இப்போ பூண்டை போட்டு வதக்கிட்டு காரத்துக்கு ஒரு 3 வரமிளகாவை கிள்ளி வச்சுருக்கிறேன். அதையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா வதக்கி விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து மிளகா வத்தல் சேர்த்துட்டு நம்ம வதக்குனா தான் அந்த காரம் வந்து அந்த ஆயிலில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இறங்கி கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம், நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நீங்கள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா சேர்ந்து எல்லாம் ஒன்றும் ஈவனாக வதங்கட்டும். இது ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கழுவி வச்சுருக்கிற கீரையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தாங்க எல்லா கீரை பொரியலுமே நீங்கள் செய்யலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து முருங்கைக்கீரை பொரியலுங்கிறதுனால நான் கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் சத்தாக இருக்குமே அப்படிங்கிறதுனால. இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா கழுவிட்டு குச்சியெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அதை அப்படியே வந்து அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை பார்க்குறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. வதக்க வதக்க உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். முதல்ல அந்த கீரையை வந்து அந்த எண்ணெய், அந்த வெங்காயம் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கீரை நல்லா வதங்கி ஓரளவு கொஞ்சம் சேர்ந்து வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது முருங்கைக்கீரை வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து கிடைக்கும். அதுக்காண்டி தான் ஃபஸ்ட் நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் மாறி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. கீரை வந்து மூடி வச்சு கூட வேக வைக்கலாம். மூடி வைக்க வேண்டாம்னா கூட நீங்கள் ஓப்பன்லேயே கூட தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னும் உப்பு சேர்க்கலை. கீரை வெந்ததுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரையில் வந்து நிறையவே சத்து இருக்குது. நிறைய அயன் சத்து, நிறைய கால்சியம் சத்து இருக்குது. முடி கொட்டுற பிரச்சனை, ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்களாம் ரெகுலராக தான் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஸோ அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சு இது நல்லா வெந்து வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா அதாவது இழுத்துக்குச்சு. தண்ணியெல்லாம் இழுத்து இது நல்லா குக் ஆகிடுச்சு. கலர் நல்லா மாறிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பொடி உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை பொடியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை பொடி போடாமல் கூட நீங்கள் செய்யலாம். சாதாரணமான கீரை பொரியல் செய்கிற மாதிரி கூட செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு சத்தும் கிடைக்கும். அதனால வேர்க்கடலை பொடி நீங்கள் ஆட் பண்ணி பார்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த வேர்க்கடலை பவுடரை ஆட் பண்ணிவிட்டு அதை கிண்டி விட்டுட்டோம். தேவையான தேங்காய் துருவலையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் சேர்த்து வந்து இதில் வந்து நல்லா கிண்டிக்கிறேன். தேங்காய் வெறும் தேங்காய் துருவல் மட்டும்தான், நான் சீரகம் எதுவுமே இதில் போட்டு அரைக்கல. ஏன்னா முதல்ல நம்ம தாளிக்கும் போது சீரகம் சேர்த்துட்டோம் இல்லையா, ஸோ அதனால் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம், பழைய சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.